Welcome to VJ Ganesh vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி செய்ய போறோம். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரெண்டுமே செய்ய போறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்து நம்ம தங்கச்சிங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் டே இன்னைக்கு. ஸோ வந்து சமைக்க போறோம். நாளைக்கு நம்ம தம்பிக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டு. ஸோ அதையும் இது பண்றதுக்காக ஒரு வீடியோ. ஸோ எண்ணெய் கத்திரிக்காய் உப்பு போட போறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வதங்கி வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல் என்னவென்றால் மிளகாத்தூள் போடணும். நம்ம நீயா நானா நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா சொன்னார்ல, அந்த மெத்தட்ல செய்ய போகிறோம். வெறும் குழம்பு மிளகாத்தூள், கத்திரிக்காய், அப்புறம் அவர் சொன்ன மாதிரி வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை, இதெல்லாம் தான் போட்டு செய்ய போகிறோம். ஆல்ரெடி அதெல்லாம் பேஸ்ட்டாக போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதையும் குழம்பாயிடுச்சு. என்ன காரணம்னா என் மனைவி அரைக்க தெரியாமல் ஆகிட்டதால் நிகழ்ந்த சோதனை அது. இப்போ வந்து கத்திரிக்காயில் மிளகாத்தூள் போட்டாச்சு, பிரிண்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டை ஊற்ற போகிறோம். அப்புறம் கரைச்சி வச்சு எடுத்துட்டியா? இதை கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றணும். அந்த அரோமா தெரியுதா? உள்ள அரோமா கத்திரிக்காவும் இந்த பேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகும், மசாலாவும் அப்படியே மேஜிக் பேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாம் கொண்டாட போறாங்க, பத்தாம போக போகுது. நான் வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காயில தான் செய்யறேன். இதை ஒரு ஆர்வத்துல வந்து தட்டினேன், மேலே வரைக்கும் தெரிச்சிச்சு. சமையல்னாலே வந்து சூடு போட தானே செய்யும். சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? அந்த மாதிரி சமையல்னாலே அந்த இது பண்ணுவோம். அண்ட் இதுல கொஞ்சம் ஆயில் கம்மியான மாதிரி ஒரு ஃபீல். ஆயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றணும். அடுத்து பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிராஸ் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கான விருந்து கூட இதை சொல்லலாம். ரெண்டு விஷயத்த வந்து எப்பவுமே 2 in 1 செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து மெயின் கான்செப்ட் வந்து இன்னைக்கு எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அதனால நம்ம சமைக்க போறோம். இது வந்து பிரியாணி வந்து எப்படி உருவானது அப்படின்ற ஒரு வரலாறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எங்க தாத்தா இருக்காருல்ல, நம்ம தாத்தா சக்திவேல் தாத்தா, அது பர்மால வந்து போர் புரிஞ்சிருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசி எடுத்துதான் நம்ம அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரியாணியை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது பிரியாணி வந்து எங்களோட குடும்பத்துக்கு வந்து காப்பி ரைட்ஸ் கொடுக்கணும். ஆனால் நாங்கள் தான் கிளைம் பண்ணல, போனால் மட்டும் எல்லாரும் சாப்பிட்டுன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ இவன் ரொம்ப தீரான், அதனால அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக போகிறோம். முத்து கரைக்கிறேன், ஹைஜீனிக் இல்லைன்னு நினைக்காதீங்க. புளியை கையால தான் கரைக்க முடியும், வேற எதை வச்சும் கரைக்க முடியாது.
ஆனால் ஃபர்ஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னாக்கா என்னை பொறுத்தவரைக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டாக வந்திருக்குன்னு தோணுது. ஏன்னா இதை பார்த்தா அந்த டெக்ஸ்சர் சொல்லுவாங்க, டெக்ஸ்சர் அது அருமையாக வந்திருக்குது. நம்ம கடையிலலாம் வைக்கிற அந்த கத்திரிக்காய் மாதிரி சும்மா பதமாக இருக்குது. பார்க்கவே நம்மளுக்கே நானா செஞ்சேன் அப்படின்னு இருக்குது. ஆனால் நான் தான் செஞ்சேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூடியூப் நீயா நான் அந்த தாத்தா தான். அவருக்கு நான் ஃபுல் கிரெடிட் அவருக்கு கொடுக்குறேன். தாத்தா, நீங்கள் மேலும் நிறைய வீடியோக்களை வந்து சொல்லி தரணும். நாங்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல சமையல் செஞ்சு சாப்பிடணும். வந்து கத்திரிக்காயே இவ்வளோ நேரம் கிண்டுறோம், பிரியாணி செய்யறதுக்கு கொஞ்சம் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால அடி பிடிச்சா யாராலும் சாப்பிட முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் கான்சியஸாக செஞ்சுட்ருக்கேன். இடையிடையில் ஏற்படும் இந்த இடையூறுகளுக்கு Vj Ganesh vlogs மிகவும் வருந்துகிறது, மன்னித்து விடுங்கள். இந்த வீடியோ வரும்போது கண்டிப்பாக ஒரு நீங்களும் வந்து கத்திரிக்காய் சூப்பராக செய்யறதுக்கு நான் ஆப்ஷன் சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், சொல்லி தருவாங்க. ஒரு யூடியூபர் வளர்றது உனக்கு பிடிக்காதே. அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேணா கிடையாது, வீட்டுக்குள்ள தான் இருக்கு. நான் கஷ்டப்பட்டு ஒரு மைக்கை போட்டு வீடியோ எடுத்துக்கிறேன். இது வரைக்கும் இது ஆடியோ வருதானே தெரியல, ஊந்து ஊந்து எடுத்துன்னு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த கேப்ல ஒருத்த மணி அடிச்சிருக்கான் அடிக்கடி அடிக்கடி. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவி சேனல்ல வந்துட்டு உட்காந்துன்னு நாடகம் பார்த்துருக்காங்க. என் பொண்டாட்டி வந்து அருமையாக சாமான கழுவுனா. இதுல எந்த சத்தத்துல என்ன கேட்டதுன்னு எனக்கு தெரியல. ஆகையால் இதுக்கு இடையில இன்டரப்ஷன் எதனா வந்ததுன்னா மன்னிச்சிருங்க மக்களே. ஆளே இல்லை பெல்லு. இடையிடையே வந்து ஷேக்கிங் ஆகும் கேமரா, அதுக்கும் வந்து நான் பொறுப்பு இல்லை. நான் என்னவோ பெரிய ஜோக்கு சொல்லி எல்லாரும் சிரிக்க வைக்கிற மாதிரியும் இந்த கேமரா பிடிக்கிறாங்க. Camera woman, sorry camera man இல்லை, கேமரா உமன் என் தங்கச்சி. அவ வந்து சிரிச்சு சிரிச்சு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்துன்றதுனால இந்த ஷேக்கிங் வரும். ஷேக்கிங் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு எடிட்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி கட் பண்ணணும். வேற யாரும் எடிட்டர் இல்லை, என்னோட தங்கச்சி வருங்கால கணவர் எடிட்டர் ஸ்ரீதர் நரசிம்மன். இந்த வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து தக்காளி மசாலா, இதுவும் மிகவும் அருமையாக ரெடி ஆகிவிட்டது. கேட்டால் எங்கள் தாத்தா இப்படிதான் சமைப்பார். சிக்கன் அலசுறன்ற பேர்ல தண்ணி சத்தம், வெளியே நாய் கத்துது, நடுவில் என் மாப்பிள்ளை வந்து கூப்பிட்றான். வீடியோவில் வந்து யூடியூப்ல எங்க நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்னு சொல்லி பல சூட்சமங்கள் சதிகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்ததான் என்னோட வேலை. மறுபடியும் கம்மிங் டு the point, எங்க தாத்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா பர்மால இருந்து வந்தார். பர்மால இருந்து எப்படி வந்தாருன்னா சைனா போய் சைனால இருந்து இப்படி வந்தார். போதி தர்மன் இருந்தார்ல, அவர் கூட பிராக்டிஸ் பண்ணியிருந்தாரு. போதி தர்மன் ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, பசிக்குது சக்தி வேலையை எதனா சமைச்சு கொடுன்னு இருக்காரு. உடனே அங்கேயே உட்காந்து அவரோட தாத்தா எழுதி கொடுத்த ஓலைச்சுவடி எடுத்து பார்த்து அந்த பெட்டியில இருந்து எடுத்து படிச்சு அந்த பிரியாணி செஞ்சிருக்காரு. அந்த பிரியாணி தான் இப்போ நம்ம செய்ய போறோம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட போறேன்.
அதாவது பிரியாணி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பொறுமை அவசியமோ அதேமாரி பிரியாணி செய்யறதுக்கு ரொம்ப பொறுமை அவசியம். ஒரு நல்ல பிரியாணி வேணும்னா நல்ல டைம் எடுக்கணும். அவசரப்பட்டு சமைச்சோன்னா சாப்பாடு குறைஞ்சனா இல்லை எதனா ஒன்று சொதப்பிடும். ஸோ அதனால மக்களே, வீட்டில் இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதனா பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா எதனா ஸ்நாக்ஸை தின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சமைங்க. இப்போ ஏன்டா இந்த கதையை நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இப்போ வந்து ஒரே டார்ச்சர் பண்ணாங்க. வெங்காயம் தான் வதங்கிருக்குது, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ சமைப்பேன் எப்போ சமைப்பேன், இந்த வெங்காயம் வாசனையே வந்து உள்ளே போய் பிரியாணி அவங்களை டெம்ட் ஏற்றுதுன்னா அந்த அளவுக்கு நம்ம சமைக்கிறோம்.
சமையல் எக்ஸ்போர்ட் சரவணன் வந்திருக்காங்க.
அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பிரியாணி ரெசிபி தான் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமைச்ச எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஏரியா தமிழ் யூடியூப் நம்ம ஜப்பார் பாய் சாரை பார்த்து சமைச்சேன். இப்போ எங்கள் தாத்தாவோட பழைய புக்கு திடீர்னு கிடைச்சிது. அவரோட பழைய பெட்டி தோண்டி பார்க்கும்போது அவர் எழுதி வச்சிருந்த குறிப்புலாம் கிடைச்சிது. ஓலைச்சுவடி, அந்த ஓலைச்சுவடியில் படித்து பண்ணுற பிரியாணி தான் இதெல்லாம். என்ன நம்மளையா நம்மளா தான் சோறுனாங்க. அப்புறம் நம்புறது நம்ம தான் உங்க இருப்போங்க. இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டாச்சு, வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த பிரியாணிக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்மா சிக்கன் பிரியாணி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா பர்மாலேருந்து வந்தவர். எங்கள் தாத்தாவோட சமையலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் படித்த வரைக்கும், அது அந்த ஓலைச்சுவடியில் படித்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதக்கி அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு இதெல்லாம் செய்வாங்க. அது பேர் பிரியாணிங்க. சிக்கன் போட்ட பிறகு மீட் பண்ணுவோம். பிரியாணி ரெடி ஆகிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எங்கள் தாத்தாவோட வரலாறை வந்து படிக்கணும்னாக்கா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் எல்லாமே சொல்கிறேன். ஏன்னா விக்கிபீடியாலே கிடையாது, எந்த பீடியாலே கிடையாது, கூகுளே கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது சிக்கன்லாம் போட்டு ரெடி பண்ணுறேன். இடையூறுக்கு வரணும். பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து எனக்கு போட்டியாக ஆப்பம் சொல்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப காண்டா இருக்குது, சத்தம் அதிகமாக வரும் ஆப்பம் சொல்லும் போதே.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இதெல்லாமே வந்து நம்ம வந்து வள்ளி ஹோம் கிச்சன் ஒரு கிச்சன் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதில் ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஆர்டர் அவங்க செய்ய போகிறாங்க. பாய். எங்கள் தாத்தாவோட வரலாறு.